நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது பாரதி வந்து அந்த கருவை வந்து கலைக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கல்ல, அந்த இடத்துக்கு வந்து ஆதி வந்து மாசா வந்து நிற்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து கருவை கலைக்கிறதே வந்து தடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பாரதி மேலே கோவப்பட்டு பாரதியை விட்டுட்டு அந்த இடத்துல விட்டு போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து காலையில் வந்து நம்ம தமிழ் வந்து ஹோம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆதி உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம பாரதி வந்து வராங்க. வந்துட்டு ஆதி நீங்கள் வீட்டில் இருங்க தமிழை பார்த்துக்கிட்டு நான் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்த கோயிலுக்கு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி வந்து கேட்குறாங்க. அதான் துர்க்கையம்மன் கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னல, நைட்டே உங்ககிட்ட சொன்னல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி வாங்க உங்களுக்கு கொண்டு போய் நான் வந்து ட்ராப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவனையும், அதெல்லாம் வேண்டாங்க, இந்த பரிகாரத்தை வந்து நான் தனியாக தான் செய்யணும், வீட்டிலேருந்தே நான் தனியாக தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு தனியாக போகணும் அவ்வளோதானே, நான் எதுக்கு உங்களை உங்கள் பரிகாரத்தை வந்து ஒன்றும் கெடுக்க மாட்டேன், நான் உங்களை அந்த கோயிலை மட்டும் இறக்கி விட்டு வந்துடுறேன், நீங்கள் பரிகாரத்தை தனியாகவே பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் ஆதி உங்களுக்கு சொல்கிறது புரியலையா, நான் போகவே இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு உட்காடுறாங்க. அப்போ வந்து நம்ம தமிழ் வந்து சொல்கிறாங்க, அப்பா ஏன்ப்பா அம்மா கூட வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, அவங்க பாவம் பரிகாரம் தானே பண்ண போகிறாங்க, அதுவும் உங்களுக்காக தான் பண்ண போகிறாங்க, ஏன்ப்பா தடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அம்மா போயிட்டு வரணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்கிறாங்க. சரி தமிழ் சொல்கிறதால விடுறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம பாரதியை வந்து ஹாஸ்பிட்டலில் தான் காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டரை போய் செக் பண்ணுறாங்க. ஏம்மா இதுக்கு இந்த முடிவு எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னோடய குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சா நான் இந்த முடிவு எடுத்தாகணும் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா எனக்கு எல்லாத்தையுமே வந்து நேற்றே வந்து தர்மலிங்கம் வந்து சொல்லிட்டாரு, அதனால தான் நான் சரின்னு சொன்னேன். நான் நார்மலாக வந்து எந்த பொண்ணுக்குமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன், உங்கள் குடும்ப சூழ்நிலையினால நான் சரின்னு சொல்லியிருக்கேன். சரிம்மா கொஞ்சம் பெயினாக இருக்கும், கொஞ்சம் நேரம் இங்கே இருந்துட்டு போங்க, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பிபி செக் பண்ணிடுவோம், செக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து எல்லாமே நார்மலாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதுக்கடுத்து வந்து நம்ம கருவை வந்து கலைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ ஓகே டாக்டர்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல எல்லாமே செக்கப் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாரதி வந்து கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அந்த ரூமை விட்டு டாக்டர் ரூமை விட்டு வெளியில் வராங்க. வெளியில் பார்த்தா ஆதி வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. ஆதியை பார்த்தோன்னே பயங்கரமான ஷாக் ஆயிடுச்சு. என்ன பாரதி இதான் உங்கள் கோயிலா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆதி வாங்க ஒரு நிமிஷம் வாங்க வெளியில் போய் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் வெளியில் போய் என்ன பேச போகிறீங்க, இங்கேயே நின்று பேசுங்க, அதனால் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே எதுக்குங்க வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே பாரதிக்கு வந்து பதில் இல்லை, அமைதியாகவே இருக்காங்க. ஏங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்கள் மாசமாக இருக்கிற விஷயமே எனக்கு தெரிஞ்சு போச்சு, எப்படிங்க ஒரு உயிரை வந்து உங்களுக்கு அழிக்கிறதுக்கு வந்து தைரியம் வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் அது யாருங்க, உங்களோட அன்பு எங்களோட அன்பு ரெண்டு பேர் அன்பும் சேர்ந்து வந்ததாங்க அந்த உயிர், அதை போய் அழிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படியே நீங்கள் அழிக்கிறேன்னு சொல்லியிருந்தாலும் என்கிட்ட வந்து நீங்கள் பெர்மிஷன் கேட்டிருக்கணும்ல, ஒரு ஹஸ்பண்ட்கிட்ட வந்து முறையாக பெர்மிஷன் கேட்டு தானே எல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் நீங்களாக எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. ஆதி நான் சொல்கிறது கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, வாங்க வீட்டில் போய் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் இங்கேயே பேசணுங்க, வீட்டில் போய் என்னத்தை பேசுறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டாக்டர் ரூமில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாரதி வந்து கருவை வந்து கலைக்க வேணாம் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, நீ ஏன் வந்த கருவை கலைக்கணும்னு சொன்ன, காசெல்லாம் கட்டிட்ட, இப்போ கலைக்க போகிற நேரத்தில் வேணான்னு சொல்கிற, இப்போ இதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க.
இல்லை டாக்டர், எல்லாத்துக்கும் காரணம் வந்து என்னோடய ஹஸ்பண்டு தான். அவர் வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவார் அது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கருவை கலைக்கணும்னு முடிவு எடுத்தேன். இப்போ இந்த உண்மை தெரிஞ்சுன்னா அவர் உண்மையாகவே என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டான்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா உன் பொண்ணுக்கு என்னம்மா சொல்ல போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவள் வந்து சின்ன பொண்ணு டாக்டர், அவகிட்ட எப்படியாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். நான் சொல்லி சமாளிக்கலனாலும் என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னால் கண்டிப்பாக வந்து அவள் கேட்பா. அதனால் வந்து அவர் சொல்லி அவள் வந்து சமாளிச்சுக்கலாம். எனக்கு என்னமோ வந்து இந்த உயிரை வந்து கொல்ல வேணாம்னு தோணுது, அதனால் இருக்கட்டும் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர்மா, நல்ல முடிவு எடுத்திருக்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. டாக்டர் நான் வந்து என்னோடய டெலிவரிக்கு இந்த ஹாஸ்பிட்டல் தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக வாங்க, நீங்கள் வந்து எனக்கு ஸ்பெஷல், உங்களுக்காக வந்து நானே டெலிவரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்கிறாங்க. இதை வந்து அப்படியே ஆதிக்கிட்ட சொல்கிறாங்க. ஆதி வந்து நம்ப மாட்டேங்கிறாரு. என்ன இங்கே அது அங்கே ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு இங்கே ஏதாவது வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களை என்னால் நம்ப முடியாது. காலையிலேயே வந்து கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு தானே இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. நான் எப்படி உங்களை நம்ப முடியும்? எப்படி உங்களுக்கு இந்த மனசு வந்துச்சு? ஒரு உயிர் கொல்றதுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க, நான் வந்து இந்த உயிரை கொல்றதுக்கான காரணமே நீங்களும் தமிழும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதையாவது பண்ணிவிட்டு கடைசியில் என் மேலேயும் தமிழ் மேலேயும் வந்து நீங்கள் வந்து பலியை போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி சொல்கிறாரு. இல்லை ஆதி, நான் வந்து உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்ல வந்தேன். நான் நேற்று காலையிலே சொல்லியிருந்தேன்ல ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அது இந்த சர்ப்ரைஸ் தான். புது புடவை உங்கள் கையால் வாங்கி கட்டி நைட் நான் சொல்லலாம்னு நினச்சேன். நைட்டு வந்து தமிழ் வந்து அந்த பொம்மை என்ன செஞ்சால் நீங்களே பார்த்தீங்களே, அதுக்கப்புறம் எப்படிங்க எனக்கு வந்து சொல்ல வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்ல வருமா, தமிழ் வந்து சின்ன பொண்ணு, அவளுக்கு புரியலை, அதுக்கடுத்து நம்ம புரிய வச்சுக்கலாம், நீங்கள் அதுக்கடுத்து காலையில் சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காலையிலே உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேங்க, அப்பையும் தமிழ் வந்து என்ன பேசுனா நீங்கள் கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க, அப்படி இருந்தும் நீங்கள் வந்து என்னங்க இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன சொன்னாலுமே எனக்கு வந்து மனசு வந்து கேட்கலங்க. நான் எப்படிங்க வந்து தமிழை விட்டு பிரிஞ்சு போவேன் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் அப்படி சொல்லும்போது வந்து தமிழ் வந்து என் பொண்ணு இல்லை, தமிழ் யாரோ மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிக்கிட்டு இருக்குது. எந்த காரணத்தை கொண்டும் நான் தமிழை விட்டு போக மாட்டேங்க. ஏன் இந்த உலகத்திலே உங்களை விட எனக்கு தமிழ் தாங்க அதிகமாக பிடிக்கும். அதை மட்டும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு உங்ககிட்ட என்னால் பேச முடியாதுங்க. உங்கள் மேலே வந்து எப்போயுமே எனக்கு வந்து கோபம் தான் வந்திருக்கும். ஆனால் வெறுப்பு வந்து இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இப்போ நீங்கள் பண்ண காரியத்தை வச்சு பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப வெறுப்பாக இருக்குங்க, உங்களை பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து விறுவிறுன்னு அவர் நடந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து நம்ம பாரதியும் ஆதி ஆதியும் சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் எல்லாருமே என்ன இங்கே இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் வந்து ஆதி வந்து கடுப்போடே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்ன ஆதி, இன்னும் உங்களுக்கு வந்து என் மேலே உள்ள கோவம் போகலையா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல பாரதி வந்து கேட்குறாங்க. எப்படி போகும், நீங்கள் சாதாரண காரியமாக பண்ணியிருக்கீங்க கோவம் போகிறதுக்கு, நீங்கள் மறக்க முடியாத அளவுக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கீங்க, எனக்கு உங்கள் மேலே கோவமாக தாங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.